Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பீர்க்கங்காய் கடலைப்பருப்பு போட்ட கூட்டு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசைக்கும் சப்பாத்திக்கும் கூட தொட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அஞ்சாறு பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகாவை நேராக கீறி போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயத்தை கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு பீக்கங்காய்க்கு அது போதும். இந்த நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பை ஒரு மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டி நம்ம ஊற வச்சுக்கலாம். இல்லை காலையிலே நம்ம சமைக்கணுன் இருந்தால் நைட்டு ஊற போட்டுட்டுனா காலையிலேக்கு ரொம்பவே வேலை ஈஸி. பீக்கங்காய் சீக்கிரத்திலே வெந்துடும். அதனால கடலைப்பருப்பு நல்லா ஊறி இருந்தால் நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பீக்கங்காயில் நல்லா தோல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் உள்ளே ஆட் பண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பீக்கங்காயில் நிறையவே சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, கொழுப்பை குறைக்கக்கூடியது, கண் பார்வைக்கு நல்லது, கல்லீரலுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே இந்த பீக்கங்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. நீர் சத்தும் அதிகமாக உள்ள காய் தான். இப்போ இந்த பீக்கங்காவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் நம்ம கட்டியாக கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டாலே போதும். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பும் போட்டு விட்டுக்கலாம். பீக்கங்காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு பீக்கங்காய் கிரேவி ரெடி ஆயிரும். பீக்கங்காவும் வெந்துடும். அதோடு சேர்ந்து அந்த கடலைப்பருப்பும் நல்லா குக்காகி வந்துருச்சு. நல்லா மணக்க மணக்க பீக்கங்காய் சாம்பார் பொடி வாசனோடையே இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, தோசைக்கும் எடுத்துக்க போகிறோம். இது கூட கடைசியில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் தூவி இறக்கிட்டா போதும். ஹெல்த்தியான கடலைப்பருப்பு போட்டு வச்ச peerkangai kootu ரெடி ஆயிருச்சு. சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.